ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி தலைப்பு பார்த்துருப்பீங்க, விரைவில் உன்னை சந்திப்பேன். நல்ல செய்தியோட சாய் உங்களை சந்திக்க வருவார். இது நிச்சயமாக நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். உங்களோட பிரார்த்தனைகள் கண்டிப்பாக நிறைவேறும். சாயோட அகராதியில் இல்லைங்கிற வார்த்தையே இல்லை. உங்களுக்கு தேவையானதை தகுந்த நேரத்தில் கொண்டு வந்து கொடுப்பாரு. உங்களோட வேண்டுதல் கேட்கப்பட்டது, அவர் கேட்டுட்டாரு. அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரமே முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பிக்கையோடு இருங்க. மனசு ரொம்ப பாரமாக இருக்குது இன்றைக்கி, ஏனே தெரியல. எப்படா திரும்ப ஷிரடிக்கு போவோன்னு இருக்கு. நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஃபங்க்ஷன் பற்றின டென்ஷனை விட எப்படா திரும்பவும் நம்ம ஷிரடிக்கு போவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இதை எங்கள் வீட்டில் சொல்ல முடியாது, சொன்னால் சண்டைக்கு வந்துடுவாங்க. என்னமோ ஒரு மாதிரி ஒரு ஏதோ ஒரு இழந்துட்டு வந்த மாதிரியே, ஏதோ ஒரு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அந்த வீடை பூட்டிகிட்டு வரும்போது, அந்த ஷிரடியில் நம்மளோட வீடை பூட்டிகிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எத்தனை வாட்டி ஷிரடிக்கு இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்திருப்பேன். அப்போ ஒவ்வொரு வாட்டியும் அந்த ஹோட்டல் ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு நான் கிளம்புவேன். எனக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் தோணாது. ஆனால் இந்த முறை அது நம்ம வீடா, நம்ம வீடு, அதை வந்து விட்டுட்டு அதை வர்றதுக்கு எனக்கு வந்து மனசே இல்லை. இத்தனைக்கும் வாடகை வீடு தான். ஆனால் அங்கே வாடகை வீடாக இருந்தாலும் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீக்கிரமாக போகணும். நிறைய பேர் உதி பாக்கெட் எல்லாம் கேட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும். சீக்கிரமாக நான் ஊருக்கு போயிடுவேன். ஒரு வாரம், அதிகபட்சம் 10 நாளுக்குள்ளே நான் ஷிரடிக்கு போயிட்டு யார் யாரெல்லாம் என்னென்ன கேட்டிங்களோ எல்லாருக்கும் நான் அனுப்பி வச்சிருவேன். தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா அது எல்லாம் கேட்டவங்க எல்லாருக்கும் வந்து எந்த குறையும் இல்லாமல் நான் அனுப்பி வச்சிடணும். அப்போ தான் எனக்கு மனசு வந்து நிறைவாக இருக்கும். அது நீங்கள் காசு கொடுத்து வாங்குகிற பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை புதி பாக்கெட்டு, தவணை மச்சிரி இதெல்லாம் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம்ல அதுவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக நான் அனுப்பி வச்சிருவேன். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா எனக்கும் அதை அனுப்பி முடித்தாதான் மனசில் இருக்க பாரம் வந்து கம்மியாகும். ஏன்னா கேட்டவங்களுக்கு வந்து இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா வாலண்டியராக நானாக தான் வந்து உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கு உதி, தவணை மச்சிரி இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்குறதா வந்து சொன்னேன். அப்படி சொல்லிவிட்டு கொடுக்காம போனால் அது தப்பு, அது எனக்கும் தெரியும். அதனால் எனக்கும் அந்த பாரம் வந்து தாங்க முடியாது. அதனால் அதை இறக்கி வைக்க தான் பார்ப்பேன். எவ்வளோ சீக்கிரம் இறக்கி வைக்க முடியுமோ அந்த பாரத்தை நான் இறக்கி வச்சிருவேன். அப்புறம் இந்த முறை ஷிரடிக்கு போயிட்டு அந்த காலையில் பார்த்துருப்பீங்க, வாங்க சாய்க்கு வந்து குட் மார்னிங் சொல்லலாம், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து ஷிரடியில் இதை செய்தால் உங்கள் கரும வினை தீரும், அந்த 2 பதிவுலையும் காமிச்சிருப்பேன். துவாரகா மயில நம்மளே போயிட்டு காலையில் 4 மணிக்கு போனோம் அப்படின்னா நம்ம போயிட்டு துவாரகா மயில அந்த கூட்டுறது, க்ளீன் பண்ணுறது, சுத்தப்படுத்துறது, இது மட்டும் இல்லாமல் துணிக்கு தேவையான அந்த ராட்டி, அதுக்கப்புறம் தேங்காய், விறகு இதெல்லாம் நம்மளே கொண்டு வந்து கொடுக்கலாம். அப்புறம் வெளியேருந்து தேங்காய் வாங்கிட்டு போய் நம்மளும் துவாரகா மயில டேரெக்டாக வந்து உதிக்கே கொண்டு போய் துணிக்கே கொண்டு போய் கொடுக்கலாம்.
இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதை பார்த்துட்டு நிறைய பேர், அதாவது நம்ம அங்கே போய் தங்குன நேரத்துலேயே நிறைய பேர் வந்து வந்தாங்க. சேனல் அந்த வீடியோ பார்த்தவங்க, புதிதாக பார்க்குறவங்களும் பார்த்துருந்தாங்க, இதுக்கு முன்னாடி பார்க்குறவங்களும் பார்த்துட்டு ஷீரடிக்கு வந்தவங்க 4 மணிக்கு அங்கே போயிட்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க. செஞ்சுட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி நேரில் பார்த்து இந்த மாதிரி நீங்கள் சொன்னதுனால தான் தெரிஞ்சது, நாங்கள் வந்து போனோம் செஞ்சோம், ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க. ஏன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஏதோ ஒரு வீடியோ போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அங்கே போய் பண்ணி அதை செஞ்சு நம்ம வீடியோவில் காமிச்சதுனால அது ஒரு 4 பேருக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஏதோ ஒரு விஷயம் ஒரு கன்வே பண்ணிட்டோம், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆத்ம திருப்தி இந்த வாட்டி கிடச்சிது. வேறு எந்த முறையும் இவ்வளோ ஆத்ம திருப்தி கிடச்சதே கிடையாது. இந்த முறை அந்த துவாரகாமாயில காலையில் 4 மணிக்கு இந்த பெல் அடிக்கிறது, அந்த ஹாரன் அடிக்கிற சவுண்டு, கூடவே அந்த நாய்களும் கத்தும், அதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கூடவே நம்ம துணிக்கு தேவையான ராட்டி அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தது எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக நிறைவாகவும் இருந்தது. நிறைய பேரை சந்தித்தேன். ஒவ்வொருத்தவங்களும் வாழ்க்கையில் துணை இல்லாமல் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பெரியவங்க, வயசானவங்க, எந்த ஒரு இதுவுமே இல்லாமல், ஒரு பிடிமானமே இல்லாத ஒரு வாழ்க்கையில் சாய் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக அவங்களுக்குலாம் எதையும் தாங்குகிற சக்தியை கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை அவங்க இழந்திருந்தா கூட இன்னொரு விஷயத்தை வந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஒரு வாழ்க்கைக்கான ஒரு ஒரு பிடிமானம் இருக்கணும்ல, அந்த பிடிமானம்லாம் கொடுத்துருக்காரு. ஒரு சில விஷயத்தெல்லாம் வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு அம்மாவை பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கொஞ்ச நாளாகவே அந்த ஈவினிங் ஆரத்தி வீடியோலாம் நாங்கள் ஷிரடியில் காமிக்கும்போது முன்னாடி துவாரகா மைக்கு வெளியே அப்படியே இருக்கிற அந்த LED TV வழியாக தான் அந்த இதை வந்து வீடியோ வந்து எடுப்பேன், ஆரத்தி வீடியோவை. இப்போ வந்து துவாரகா மைக்கு பின்னாடி போய் எடுத்துகிட்டு இருக்கேன். எதனாலனா ஈவினிங்கில் சன்செட் ஆகும்போது அந்த டிவியில், அந்த LED டிவியில் ரொம்ப கிளார் அடிக்குது. அந்த வீடியோ எடுக்கும்போது கிளாரிட்டியாக இல்லை. அதனால் துவாரகா மைக்கு பின்னாடி போய் தான் வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். அப்படி அங்கே வீடியோ எடுத்துகிட்டு அந்த ஆரத்தி முடிஞ்சோடனே நான் கிளம்புறேன். கிளம்பும்போது ஒரு அம்மா ஒருத்தங்க அங்கே உட்காந்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கலையரங்கம் மாதிரி இருக்கும் ஒரு ஸ்டேஜெல்லாம். அங்கே தான் அந்த பரதநாட்டியம் பாட்டு பாடுறது இந்த இதெல்லாம் நடக்கும். பார்த்துருப்பீங்க அந்த அந்த ஸ்டேஜெல்லாம். அந்த கீழே நிறைய பேர் அந்த உட்காந்துருப்பாங்க. அங்கேருந்து ஒருத்தவங்க வந்து வந்தாங்க. வந்து தம்பி நாகராஜ் தானப்பான்னு கேட்டாங்க. அப்படியே ஒரு 60 வயசு இருக்கும் அவங்களுக்கு. அந்த அம்மா கண்டிப்பாக நம்ம வீடியோ இப்போ கேட்டுட்ருப்பாங்களா என்னன்னு தெரியல, கண்டிப்பாக கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க வந்தாங்க. கூடவே வந்து அவங்களோட கணவர், அவருக்கு எப்படியும் ஒரு 70 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். வயதானவங்க தான் 2 பேருமே. ஒரே ஒரு பையன் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அந்த பையனும் வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி 24 வயசில் அந்த பையன் வந்து இறந்துட்டார். ஆக்சிடெண்ட் ஆகி சிங்கப்பூர்லலாம் வேலை செஞ்சுருக்காரு. வேலை செஞ்சுட்டு ஏதோ லீவில் ஊருக்கு வரும்போது ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்துட்டாங்க. 24 வயசு இருக்கும்போது. நடந்து 15 வருஷம் ஆயிடுச்சு. சாயப்பா தான் அவங்களுக்கு வந்து துணையாக இருந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்துட்ருக்காரு. அவங்களோட மகனோட நண்பன் அவரும் சிங்கப்பூரில் தான் வேலை செஞ்சிட்ருக்காரு.
அப்போலேருந்து அவங்களோட பையன் இறந்ததுலேருந்து அந்த பையனும் அந்த பையனோட நண்பன் அவரும் வந்து அவங்களோட மனைவியும் அப்புறம் அவங்களோட குழந்தைகளும் தான் இன்றைக்கி வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அனுசரணையாக ஒரு ஆதரவாக வந்திருக்காங்க. சாய் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு ஆதரவு எல்லாருக்கும் வந்து கஷ்டப்படுற காலத்தில் தாண்டி வந்து சாயை சேர்ந்துருக்காங்க நிறைய பேர். அவங்களாம் சொல்கிறாங்க, அதுக்கப்புறமா தான்ப்பா நான் சாய்கிட்ட வந்தேன், அதனால தான் நான் இப்போ இந்த நிமிஷம் நான் வந்து தைரியமாக இருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி பல மக்கள் வந்து சாய் தான் வந்து எல்லாமே அப்படின்னு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் என்னால் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு கஷ்டத்தோடலாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அது யாரும் இல்லை, அவங்க ஒரு பையன் இறந்துட்டாரு, சாயை நம்பியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர்லாம் எல்லோரும் இருந்தும் அனாதையாக இருக்காங்க. அப்படியும் ஒரு கேட்டகரி மக்கள் இருக்காங்க. என்ன பண்ணுறது, கலிகாலம், எல்லோரும் ஒவ்வொரு விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். நம்ம கலியுக நாயகன் கலியுகத்தில் ஒரு குருவாக கடவுளே அவதாரம் எடுத்து வந்திருக்காரு நம்மளோட சாயி. அவர் தான் நமக்கு எல்லாருக்கும் வந்து ஆதரவாக இருக்கார், இனிமேலும் இருப்பார், இருந்துக்கிட்டே இருப்பார். நம்பிக்கையோடு இருப்போம், நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். கூடிய சீக்கிரமே நான் ஷீரடிக்கு போயிடுவேன். திரும்பவும் ஷீரடி தரிசனம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் கொஞ்ச நாள் மட்டும், ஒரு 7 நாள்லேருந்து 10 நாள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஷீரடியில் போயிட்டு தினமும் ஷீரடியிலேருந்து 2 2 வீடியோ நம்ம சேனலில் வந்துடும். ஆரத்திலேருந்து எல்லாமே பார்க்கலாம். அங்கே நடக்கிற அந்த பால்கி ஊர்வலத்துலேருந்து எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி என்ன பேசுகிறதுனே தெரியல, என் மனசு ஃபுல்லாக அதான் ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படா திரும்பவும் ஷீரடிக்கு போவோம் அப்படின்னு. அங்கே இருக்க ஒவ்வொரு பக்தர்களும் அவ்வளோ கஷ்டத்தை தாங்கிக்கிட்டு, உடல்நிலை சரியில்லாதவங்க, கால் நடக்க முடியாதவங்க, அந்த வீல் சேரில் உட்காந்து ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதத்தில் கஷ்டப்பட்டு சாய் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாயோட தரிசனத்திற்காக ஷீரடிக்கு வராங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து புல்லரித்து போகுது, எப்படி சொல்கிறதுன்னு தெரில. நல்ல உடல்நிலையோடு இருக்க இப்போ நான்லாம் வந்து போயிட்டு வர்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவ்வளோ உடல்நிலை சரியில்லாமல் அந்த வீல் சேரில் உட்காந்து வராங்க ஒவ்வொருத்தங்களும். அவங்களாம் 1 கோடி தடவை ஷீரடிக்கு வந்தது சமம். அப்பா எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒவ்வொருத்தங்களும் அவ்வளோ கஷ்டம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஆச்சரியப்படுற வகையில் வந்துருக்கு. அவங்க சாயை நம்பினவங்க எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தைரியமாக இருக்காங்க, சிரிப்போடு தான் இருக்காங்க. எதுவுமே அந்த அம்மாலாம் ஒரே பையன்தான். அவங்க அம்மா பக்கத்தில் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க, கையை பிடிச்சி. அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் நேரில் பார்த்தது. எனக்கு அதை விட சந்தோஷம், இப்படிப்பட்ட உறவுகளை சாய் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு. ஏன்னா எனக்கு அப்புறம் அவங்கள வீட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க நினச்சி பார்த்தா எனக்கு அழுக வந்துருச்சு. ஐயோ இவ்வளோ பாசமாக இருக்காங்களே நம்ம மேலே, அதுக்கு நம்ம ஒர்த்தா அப்படின்னு. ஒன்றுமே செஞ்சது இல்லையே, நம்ம ஜஸ்ட்டு வீடியோ தானே போடுறோம், இதை பார்த்து நமக்கு இவ்வளோ சொந்தங்களை சாய் கொடுத்துருக்காரு அப்படின்னு அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாகவும் நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்படிப்பட்ட உறவுகள் சாய் கொடுத்துருக்காரு. அற்புதமான குடும்பம் நம்மளோட சாய் குடும்பம். எல்லாருக்கும் எல்லாமே நடக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய வேண்டுதல். உங்களோட வேண்டுதலும் அதுவாக தான் இருக்கும். எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே நல்லா இருப்போம், தைரியமாக இருப்போம், மன நம்பிக்கையோடு இருப்போம். இந்த போராட்ட வாழ்க்கையை வந்து தைரியமாக சாயோட துணையோடு நம்ம வந்து வென்று வருவோம். எதற்கும் நம்மளோட மனசு சஞ்சலப்படாமல் ஒரு தெளிவான நிலையில் வந்து இருப்போம். எதை நினச்சி நம்ம கவலையே படமாட்டோம். எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை நம்ம சாய் கொடுப்பாரு. நிச்சயமாக நம்மளோட போராட்டத்தில் நம்ம வெற்றி தான் அடைவோம், உயர்ந்த நிலைக்கு போவோம். நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் சாய் பாதுகாப்பு அரணாக இருப்பார். நம்ம வாழ்க்கையில் நமக்கு தேவையான எல்லாத்தையும் சாய் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு கேட்போம் நம்மளோட சாய்கிட்ட. இதுக்கு முன்னாடி கொடுத்தவர் இப்பயும் கொடுப்பாரு, இனிமேலும் கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.